கோபேக் மோடி போய் இப்போ welcome Modi அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு மாறி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க
இவர்களால் துணிஞ்சு எதிர்க்க முடியலன்றது மோடி எதிர்ப்பு அதுன்னு மக்கள்கிட்ட தான் காமிக்கிறது, பாஜக எதிர்ப்புன்னு.
சார்? நேற்று வந்து கூட கூட்டணி கட்சிகள் யாருமே வாயை திறக்கல இது வரைக்கும்.
அதுக்கும் மானங்கட்டு போய் உக்காந்துருந்தாங்களே அந்த கூட்டணி தலைவர்கள். பாஜக இரு பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் இப்போ திருமாவளவன்லாம் பேசுகிறாரு. பழைய காலத்து உருட்டு அதெல்லாம் ஒருத்தரை போட்டு ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கார்ல,
அவர் தானே சார் கோபேக் மோடிலாம் போட்டார், ட்ரெண்ட் பண்ணார் அவரு கீழே.
ஐயோ அவர் வேற லெவலில் அவர்.
ஆனால் துரை வைகோ பார்த்துருக்காரு சார்.
அதுக்கு வேற காரணம் இருக்குது. கட்சி வந்து வைகோட்டை கிடையாது, துரை வைகோட்டை தான் இருக்குது. அப்பாவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்களுக்கு இருக்குது.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்களா?
கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் பிரச்சாரத்தில் வேலை பார்க்குறாங்க.
கீழ்மட்ட தொண்டன் எப்போவுமே தெம்பாக இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் அவன் வந்து விஜய் தான் முதலமைச்சர் நம்பிக்கிட்டு இருக்கிறான். என்னைக்கு என்ன டைம் பதவி ஏற்கணும் அது மட்டும்தான் இப்போ ஒன்று. மற்றபடி அவர் சிரிக்காதீங்க.
சார், தேர்தலில் விஜய் வெற்றி பெற
ஏங்க, அவன் கட்சி தலைவரை ரொம்ப பேர் அப்படி தான் நம்பினுக்கிறான். தலைவரை நம்ம ஜெயிச்சிட்டோம்.
கூட்டணி போகிறதுக்கு விஜய் தயாராக இருந்தால் கூட முக்கிய புள்ளிகள் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. நீங்கள் சிஎம் ஆயிடலாம், பிரச்சனையே கிடையாது.
அந்த முக்கிய புள்ளிகள் முக்காத புள்ளிகளுக்கு என்னென்னா இதை வச்சு சில ஆதாயங்கள் இருக்குது
மாவட்ட செயலர் பதவி போகிறதுக்கு பணம் வாங்கக்கூடாது, யாரும் கொடுக்குறவங்களையும் வாங்குறவங்களையும் நான் வந்து வெளியேற்றிடுவேன்னு சொல்லி விஜய் சொன்னதாக ஒரு தகவல்.
அப்படின்னு உருட்டுறாங்கல்ல. புஷி ஆனந்துக்கு எதிரான அறிக்கையா இல்லையா இது?
அவரா சார் பணம் வாங்குறாரு?
யார் வாங்குறா? அவர் வாங்குறா நான் சொல்லுங்க. மாவட்ட செயலாளர் நியமனம் யார் பண்ணுவா? அப்போ விஜய் வாங்குறாரா? வேட்பாளர்களை நேர்காணல் செய்ய போறீங்க. 2-3 மாதம் முன்னாடி உருட்டுனாங்க, ஞாபகம் இருக்கா?
வந்துச்சு.
120 வேட்பாளர் நேர்காணல் யாரா சொன்னா? சொல்லிட்டாங்க. அங்கே தாங்க பனையூரில் யார் சொன்னா? அந்த வெதலப்பா கடை வச்சுக்கிறாப்புல அவர் தான் சொன்னார். விஜய் வந்து கண்டித்தார். விஜய் கேட்டாலும் சொல்லுவார், அப்படியா நானா கண்டித்தேன் எப்போ? ஏன்னா அவர் இந்த உலகத்திலே இல்லை. கூட்டத்துடைய பிரதான தலைப்புன்னா சாரி வேண்டாம் நீதி வேண்டும். இவர் பேசுறதுன்னா தயவு செய்து கேளுங்கள் சிஎம் அவர்களே. இது ஒரு தலைவர் பேசுகிற பேச்சு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், கோபேக் மோடி போய் இப்போ welcome Modi அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு மாறி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்திற்கு மோடி வருவதை பெருமையாக கருதுகிறோம் அப்படின்னு நான் கூட போட்டிருந்தேன். அந்த எம்ஜிஆர் ஒரு பாட்டில் பாடுவார், நான் யார் தெரியுமா என் நிலைமை என்ன, அந்த மாதிரி ஆயிட்டாங்க இப்போ. அதாவது இவர்களால் துணிஞ்சு எதிர்க்க முடியலன்றது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதும் அந்த பிரதமரை போய் பார்த்ததையுமே பார்த்தோம் நம்ம. மோடி எதிர்ப்பு அதுன்னு மக்கள்கிட்ட தான் காமிக்கிறது பாஜக எதிர்ப்புன்னு. இந்த இவர்கள் நேரடியாக என்றைக்குமே எதிர்க்க மாட்டாங்கன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். நீங்கள் பெரிய அளவில் இவர்கள் யாருமே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்கள தான் பாதிக்கும். ஆனால் கீழே இருக்கிறவங்கள பத்திரிகையாளர் போர்வையில், விமர்சகர் போர்வையில் இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. கோ பேக் மோடி ஆட்சிக்கு வந்தோடனே இவர்கள் அதை வர விடாமல் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளவோ பண்ணாங்க. கோ பேக் மோடி போட்டவங்க மேலேயே வழக்கெல்லாம் போட்டாங்க.
இவங்க தான் அந்த ஹேஷ்டேக் கொண்டு வந்தது. அப்புறம் இது பண்ணாங்க, கருப்பு கொடை மாதிரி வெண்கொடை வேந்தர்களாக மாறினாங்க.
கருப்பு கொடி காமிச்ச காங்கிரஸை கைது
அதுக்கப்புறம் நான் பிரதமரை வரவேற்க மாட்டேன் நடுவில் பெருசாக உருட்டினாங்க, பாசிச பாஜகன்னாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரைடு கீடுலாம் வந்தோடனே அண்ணாமலை கூட ஒரு டையப் வச்சுக்கிறது இந்த வேலைலாம் பண்ணாங்க. பாஜகவை ஏடிஎம் கூட்டத்துலேருந்து வெளியில் வரதுக்கான வேலைலாம் பண்ணாங்க. என்ன வேலையும் சாம பேதம் தானம் தண்டம் எல்லாம் பண்ணாங்க. பிரதமர் வந்தால் இவர் போக மாட்டார், யாராவது அமைச்சரில் அனுப்பிச்சி வைப்பார். அதாவது இவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இதுவும், அதாவது முதல்வர் புரோட்டோகாலு, பிஎம் புரோட்டோகால் அதை மதிக்கணும். ஆனால் அதெல்லாம் மதிக்க மாட்டோம். ஆனால் கவர்னருடைய டீ பார்ட்டியில் மட்டும் கலந்துக்குவோம். கூட்டணி கட்சிகளை வெளியில் போராட விட்டு கலந்து கேட்டால் நான் வந்து முதல்வராக சென்றேன், அவர் வந்து துணை முதல்வராக வந்தார், அவர் நீர்வளத்துறை அமைச்சராக வந்தார்னு உருட்டினாங்க.
முதலமைச்சராக போனேன்,
ஆனால் பிரதமர் வந்தால் மட்டும் போக மாட்டான். நான் வந்து அப்போ தான் இவருக்கு கோயம்புத்தூரில் இவருக்கு நிகழ்ச்சி இருக்கும், ஊட்டியில் நிகழ்ச்சி இருக்கும், அமைச்சரில் அனுப்பிச்சி வைப்பார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரைடு கீடுன்னு வந்தோன்னே அடித்து புரண்டு நிதி ஆயோக் 3 நிதி ஆயோக் கூட்டத்தை அற்ப காரணங்களுக்காக போகாதவர். மொதல் காரணம் என்ன அது சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு நினைவு நாள். நீங்கள் இந்த நாட்டின் முதலமைச்சர், அப்பாவுடைய நினைவு நாள் ஆண்டுதோறும் வரும். அந்த நினைவு நாளை இன்னொரு நாள் கூட கூட்டத்தை கூட தள்ளி வச்சுக்கலாம். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு தள்ளி வைக்க முடியாது. ஏன்னா பல நாட்டு பல மாநில முதல்வர்கள் எல்லாரும் கலந்துக்கிற ஒரு விஷயம். நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு போகிற இடம், கேட்டு வாங்க முடியும், பல விஷயங்களை பேச முடியும்.
போனதான் உரிமையை கேட்டு வாங்க முடியும்.
அதுக்கு போகல அப்பா நினைவு நாள். அடுத்த கூட்டத்துக்கு வேணும்னு இவர் இதுக்கு போகிறாரு, ஜப்பானும் இங்கே வெளிநாடு போகிறாரு. 43,000 கோடி ரூபா மெட்ரோ நிதி ஒதுக்கலை, 63,000 கோடி ரூபா நம்ம அதுக்காக நான் புறக்கணிக்கிறேன்னாரு. அந்த நிதி ஒதுக்கலைன்றது கூட அங்கே போய் சண்டை போடலாம், கேட்கலாம், பண்ணலாம்.
இரண்டாம் கட்ட
சரி நீங்கள் போல் வேறு யாரையாவது அனுப்பிச்சி வைக்க வேண்டியதுன்னு யாருமே அனுப்பலை, முற்றிலும் புறக்கணித்தார்கள். அதெல்லாம் வந்து இது 3வது வருஷம் 4வது வருஷம் ரொம்ப உச்சத்தில் இருந்தப்போ சீனை போட்டது, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நேரம் அது இதுன்னு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அடித்து புரண்டு அந்த கூட்டத்துக்கு போய் கலந்துக்கிறார். இப்போ மட்டும் அந்த 63,000 கோடி ரூபா பிரச்சனை இல்லையா? இப்போ தானே பயங்கரமாக நீங்கள் பெருசாக கல்வி நிதி இதை நேற்று கூட கொடுத்துருக்காரு, கல்வி நிதி ஒதுக்கணும் அது அந்த இதெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது போய் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டது மட்டும் இல்லை, பிரதமர் தனியாக மீட் எதுக்கு?
தனியாக மீட் பண்ணார் சார். ஏதாவது நிதி சம்மந்தமாக பேசியிருக்கலாம்ல சார்,
அப்போ இவ்வளோ நாள் ஏன் பேசலை? அதை தானே நம்மளும் சொல்கிறோம்.
வேற நிதிகள் இருக்கு.
நீங்கள் வந்து ஒரு முதலமைச்சர், நீங்கள் திமுக தலைவர் வேறு, உங்கள் கட்சி எதிர்க்கிறது வேறு. முதல்வராக நீங்கள் பல விஷயங்களை சாதிக்கணும். பரம எதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் அந்த முதல்வர் வந்து அவர் வந்தால் புரோட்டோகால் பிரகாரம் போவார், கூட்டத்தில் கலந்துக்குவார், விழிஞ்சல் துறைமுகம் இதெல்லாம் வந்து அவர் கலந்துக்கிட்டார், எல்லாம் பண்ணாங்க. அந்த வேலையை எப்பவுமே பண்ணுவாங்க. இவர்களுக்கு தேவைன்னா கலந்துக்குவாங்க, செல்ஃபி எடுக்கிற மாதிரி பண்ணிக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. தேவையில்லைன்னா இவர்கள் உடனே முறிக்கிறது முற்றிலும். அதாவது இது எல்லாம் என்னென்னா தமிழ்நாட்டில் வாக்குகள் வாங்கிறது நாங்கள் கடுமையான பிஜேபி எதிர்ப்புன்னு காமிக்கிறது. ஆனால் நீங்கள் பிஜேபி எதிர்ப்பான்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. உங்கள் அப்பா நாணயம் வெளியிடுறதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டு வரீங்க, அதுக்கு காரணமே இல்லை.
அவர் பாஜக தலைவர், பாஜக தலைவரில் ஒருத்தர், அவரை கூப்பிட்டு வராங்க.
இல்லை கேட்டப்ப அது மத்திய அரசு தான் அந்த நாணயத்தை வெளியிடுது, ஒரு பாதுகாப்பு அமைச்சர் இருக்கு.
அந்த உருட்டு அதெல்லாம் பழைய காலத்து உருட்டு, அதெல்லாம் அந்த உருட்டெல்லாம் இப்போல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிருவாங்க. அன்றைக்கே அது உயிர் போயிடும், பிறந்தவொடனே செத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு உருட்டின உடனே எல்முருகன் சொல்லிட்டார், ஏங்க இது எப்படிங்க மத்திய, ரொம்ப சிம்பிளுங்க. இந்த உருட்டெல்லாம் வந்து இந்த திமுக தொண்டை, இந்த 200 ஊபி இவர்கள் வேணால் நம்புவார்கள். அண்ணாக்கு நாணயம் வெளியிட்டப்போ பெருவிழா எடுத்தீங்களா? அறிவாலயத்தோடு முடிச்சுக்கிட்டீங்களா? எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டப்போ அவர்கள் கட்சி அளவில் விழா நடத்தினாங்க. இந்த மாதிரி இது கருணாநிதிக்கு நாணயம் வெளியிடுறாங்க. இது அதிகபட்சமாக அறிவாலயத்தில் முடிக்க வேண்டிய ஒரு ஃபங்க்ஷன். கட்சி நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறதுனால தென்னிந்தியாவே தெற்காசியாவே என்னமோ சொன்னாங்க, பெருமைப்படுகிறது அதுன்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு அவரை வர வச்சாங்க.
பெருசா
என்னப்பா அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டால், இது மத்திய அரசு விழா அப்படின்னாங்க. அது மத்திய அரசு விழான்னா நீ ஏன்ப்பா ஸ்டேட் சீஃப் செக்ரட்டரி வந்து அழைப்பிதழ் விடுகிறாரு, மாநிலம் தான் நடத்துது அப்படின்னோன்னா, மாநிலமே நடத்தாது. இப்போ எதிர்கட்சியில் இருந்தால் கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டா யார் நடத்துவா?
திமுக நடத்திருக்கணும்
நீ அறிவாலயத்தில் 10 பேரை வச்சுக்கிட்டு கூட்டம் போட்டு நாணயத்தை வெளியிட்டுருக்கோம், அவ்வளோதான். அப்போ நீங்கள் வந்து இதை மறைச்சிக்கிட்டு நீங்கள் மற்ற மாநில அளவில் விழா எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு பாஜக தலைவரை கூப்பிட்றீங்கன்னா அதுக்கும் மானங்கட்டு போய் உக்காந்துருந்தாங்களே அந்த கூட்டணி தலைவர்கள். இன்றைக்கி பேசுகிறாங்களே பாஜக இரு பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் இப்போ திருமாவளவன்லாம் பேசுகிறார், நேற்றுலாம் பேசியிருக்காரு. அப்போ அவங்களாம் போய் உக்காந்துருந்தாங்களே அந்த கூட்டத்தில். அதுக்கு வந்து நீங்கள் ஏன் இந்தியா கூட்டணியில் யாரையும் கூப்பிடல?
சார். நேற்று வந்து கூட கூட்டணி கட்சிகள் யாருமே வாயை திறக்கல இது வரைக்குமே.
அதெல்லாம் திறக்கவே மாட்டாங்க. ஏன் திறக்க மாட்டாங்கன்னா எல்லாருமே இப்போ உக்காந்துட்டு இருக்காங்க. இப்போ சனாதன எதிர்ப்பு முதல்வர் ஏன் கலந்து கொள்ள வேண்டும், ஏன் பண்ணணும்னு கேட்ட இவர்கள் எல்லாமே நேற்று போய் உக்காந்துருக்காங்க. ஒருத்தரை போட்டு ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தான் பவுன்சராக, பிரதமருக்கு பவுன்சராக இருந்தார், அமைச்சராக கலந்து கொள்ளவில்லைன்னு. ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கார்ல,
அவர் தானே சார் கோபேக் மோடிலாம் போட்டார், ட்ரெண்ட் பண்ணார், அவரு கீழே இருக்காரு.
ஐயோயோ அவர் வேறு லெவலில். அவர் இந்த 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 கூட்டத்துடைய தலைவர் அவர்.
ஆனால் இப்போ
நீங்கள் பிடிஆர் இருந்தப்போ கூட ஒரு டீசெண்டாக ஓரளவுக்கு கருத்து மோதல்கள் இருந்தது.
கண்டிப்பா
இவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசம். நீங்கள் ஒவ்வொருத்தரையும் திமுகவை விமர்சனம் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு ஆள் பீட்டே போட்டுறது, போட்டு வண்ட வண்டையாக கெட்ட வார்த்தையில் அப்புறம் ரொம்ப கேவலமாலாம் பேசுறது. இதை தாங்குற அளவுக்கு இப்போ சொல்கிறேன்ல, போலீஸாரன் அடித்து அடித்து கையே வலிச்சு போகிற அளவுக்கு தாங்குறவனும் இருக்கிறான். அடி 2 அடி வாங்கினோன்னே விட்டு ஓடுறவனும் இருக்கிறான். அந்த மாதிரி இவர்கள் அடிக்கிற அடியில் விட்டுட்டு ஓடுறவங்களாம் இருக்கிறாங்க. அடி தாங்கி நீ என்னென்ன பண்ணுறா, நீ கூலி படை தானே, வேறு என்ன பண்ணுவ நீ, அதெல்லாம் எனக்கு கவலையே இல்லைன்ட்டு ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
இவருக்கு அப்புறம் தான் இணைய கூலிப்படைன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பேர் கூட வச்சாங்க சார்.
ஆமாம், இணைய கூலிப்படைகள் தான். நீங்கள் கட்சிக்காரங்க வந்து சண்டை போடுவாங்க, லைட்டாக கோவப்படுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்டாலின் பற்றி ஏதாவது ஒன்று போடுறீங்கன்னா அவங்க கூட வந்து சண்டை போடுறான்னா கட்சிக்காரன் சண்டை போடுவான்.
நீங்கள் எது போட்டாலுமே அரசை ஒரு விமர்சனம் பண்ணி போட்டாலுமே உள்ளே வந்து கண்டபடி கத்துறது, திட்டுறது, கேவலமாக திட்டுறதெல்லாம் யார் பண்ணுவா? நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 60 70 ஃபாலோவர்ஸு, இல்லை ஒரு 50 100 ஃபாலோவர்ஸ் இருக்கும். அவன் வந்து நம்ம வேறு ஏதாவது போட்டிருப்போம், அதுக்கு வந்து வேறு ஏதாவது திட்டுறது, அங்கே பார் இங்கே பார், போய் பார்த்துக்கோ, உத்தரப்பிரதேச பாரு, நீ போய் பார்த்துக்கோ, நான் இங்கே வரி கட்டுறேன், நான் இங்கே வாழ்கிறேன், உனக்கு தான் நான் ஓட்டு போட்டேன், உன்னை தான் நான் கேட்பேன், நான் ஏன் உத்தரப்பிரதேசம் போகணும்? பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது நான் பார்த்துக்கிறேன், உத்தரப்பிரதேசம் பார்த்துக்கிறேன், அதை பார்த்துக்கிறேன். இன்றைக்கி என்ன நிலமை? நீ அதை சொல்லிக்கிட்டே இங்கே ஏமாற்றிட்டு இருப்பியா? அங்கே பார் இங்கே பார், நீங்கள் பாக்கெட்டில் இருக்கிறது உருவிடுச்சு.
புரியுது.
அப்போ வந்து என்ன கதை இது? ஒவ்வொரு தடவை இந்த கதை வந்து செல்ல மாட்டேங்குதுன்றதுக்கு உதாரணம் நேற்றைய கூட்டம் கூட. கோ பேக் மோடி என்னாச்சு?
ஆனா எப்பயுமே மறைமுகமா செய்யறதை நேற்று வெளிப்படையாவே செஞ்சிருக்காங்க. பெருமை படைகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒன்று. இவர் பெருமைப்படுகிறோன்றாரு, இவர் கருப்பு கொடி காட்டுவோன்றாரு. யார்?
காங்கிரஸ் கூட்டணி.
காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே முரணா?
ஆமாம் சார்.
இதே நீங்கள் அந்த இதில் இருக்கட்டுமே, அதிமுக கூட்டணியில் சும்மா ஊடகங்களை போய் கேள்வி கேளுங்க. போய் கேட்டாங்கல்ல எடப்பாடிட்ட, இன்னும் நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை ஒருமையில் பேசுகிறீங்க. நான் அப்படி பேசுனது எனக்கு ஞாபகமே இல்லைங்க, நான் அப்படி யாரையும் பேச மாட்டேன். இல்லை நீ வா போன். ஓ அதை சொல்கிறீங்களா? அது சாதாரணமாக ஃப்ளோவில் நீ அப்படின்னு. ஏன் இவர் கலைஞரே பேசுவார், நீ யோக்கியமா? ஜெயலலிதா கேட்பார், கொஞ்ச நேரம் பொறுத்து மாற்றிக்குவார், அந்த அம்மையார் அவர்கள் அப்படின்வார். அது ஒரு ஃப்ளோவில் சில சமயம் வரும். ஆனால் அவன் இவன் பேசுனதெல்லாம் இவர் பேசியிருக்காரு கவர்னரையே. தமிழ்நாடுன்னு சொன்னால் ஒருத்தனுக்கு கோபம் வருது அப்படின்னாரு. முதல்வர் நீங்கள் சட்டசபையில் தவழ்ந்து போய் அப்படின்னு பேசுகிறீங்க, என்னங்க சட்டசபையில் போய் இப்படிலாம் பேசுகிறீங்களே அரசியல் கட்சி மாதிரி அப்படின்னு கேட்டதுக்கு நான் என்ன ஊர்ந்து போய் நான் பேசினேன்? அப்படி பேசினாலும் அதில் என்ன அன்பார்லிமெண்ட் வாட்டா பேசுகிறேன் அப்படின்னு அதில் ஒரு சந்தோஷம், குரூர திருப்தி. அப்போ இதுக்கு பேர் என்ன? இதை வந்து இந்த செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்கல்ல உரிமையோட, அந்த உரிமையை அவருக்கு கொடுப்பார்களா? கேட்டுட்டு அவர் வீட்டுக்கு போக முடியுமா? என்ன மேடம் மைதா மாவு ஏதோ போட்டிருக்காங்க மேடம், ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்கிறாங்க மேடம், என்ன காமிங்க வாசனை வருது? இல்லை மேடம் அது நெடி பயங்கரமாக இருக்கும். இல்லை அதுக்காக பான்ஸ் பவுடரா போட சொல்கிறீங்க?
அது பான்ஸ் பவுடர்.
நீங்கள் யார்? நீங்கள் எந்த ரிப்போர்ட்ரு? நீங்கள் பேசுறதே சரியில்லையே. நேற்று இன்னொரு இது பார்த்தேன், ஒருத்தர் போய் உக்காந்துன்னு உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? ஏன் இந்த எதிர்கால திட்டம் ஏராளமான திட்டங்கள் இருக்குது, அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்று. இதில் ஏதாவது புரியுது உங்களுக்கு? எதிர்காலமாக சென்னைக்கு ஏராளமான திட்டங்கள் இருக்குது, அந்த திட்டங்கள்லாம் திடீர்னு ஞாபகம் வருது. ஐயோ சேகர் பாபு விட்டோன்னா, சேகர் பாபு ஒரு வழிகாட்டுதல், ஐயோ சிஎம் விட்டோன்னா சிஎம் அவருடைய இதுபடி ஏராளமான திட்டங்கள். அது என்ன ஏராளமான திட்டங்கள்? நீங்கள் திருமாவளவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பேசுவார். நான் சமீபத்திய பேச்சை தான் நம்ம எடுத்துக்கணும் கணக்கில்.
கடைசியா
திடீர்னு நாளைக்கு சொல்லுவார், என்னை வீழ்த்தி விட்டு தான் என் மேல் சென்று தான் நீங்கள் திமுக வீழ்த்த முடியுமார்.
திராவிடத்தை அழைக்க வேண்டும்.
அதுக்கு மறுநாள் நான் 8 சீட்டுக்கும் 10 சீட்டுக்கும் வந்து என்னை வந்தவன் நினச்சிங்களா அப்படின்வார். அதுக்கு மறுநாள் கட்சியை கலைச்சிட்டு நான் சீர்திருத்த இயக்கமாக நடத்துவேன்னுவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சொல்லுவார். நான் நேற்று இதை சொல்கிறேன், அதிமுக வந்து ரொம்ப மோசம், பாஜகவோட வச்சுருக்காங்க, அதனால் நாங்கள் எந்த காலத்தையும் போக மாட்டோம். இப்போ நீங்கள் சொன்ன ஃபார்முலா ஃபெயிலியர் ஆகிடுது.
ஆனா துரை வைகோ பார்த்துருக்காரு சார்.
துரை வைகோ திமுக அதிமுக கூட்டணியில் இருக்கார், அதுக்கு வேறு காரணம் இருக்குது.
இல்ல ஆனா பார்த்துருக்காரு.
அவர்கள் வந்து இன்றைக்கி அப்பாவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு, என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அவர்களுக்கு அடுத்து நீங்கள் வந்து திமுக எப்படி போகுதுன்னா, காங்கிரஸுக்கு 20 சீட்டு, எல்லாருக்குமே 6 6 சீட்டு, மதிமுகவுக்கு குறிப்பிட்ட சீட்டு திமுக சின்னத்தில் தான் நிற்கணுன்ற மாதிரிலாம் நெருக்குதல் வரப்போகுது.
ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் உதயசூரியன் சின்னத்தில் நிற்குன்னு சொன்னாங்க, பிரச்சனையாகி இதில் போயிட்டார்.
அழுது புலம்பி வாங்கினார்.
ஆமாம்,
அப்போது சட்டசபையில் அந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி நடக்கும் பொழுது அதை முன்கூட்டியே தவிர்த்துட்டு இப்போவே துண்டை போட்டு வைக்கலாம் தான்.
பாஜக கூட்டணி போகலாம் அப்படின்னு
அதெல்லாம் அவங்க துரை வைகோ சுயேட்சை தானே, அவர் தனி எம்பி தானே, அவர் இவங்களாம் கட்டுப்படணும் அவசியம் இல்லை. அதனால் அவர் மூவ் பண்ணி அடுத்த கட்டத்தில், ஏன்னா அவங்களுக்கு என்டிஏ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, அதனால் அது என்டிஏ போகிறதுக்கு அவருக்கு பிரச்சனை இல்லை. அது இல்லாட்டி ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சேன்னு சொல்லியிருக்கலாம், அது எப்படின்னு தெரில. ஏன்னா கட்சி வந்து வைகோட்டை கிடையாது, துரை வைகோட்டை தான் இருக்குது. அதனால் அது சந்திப்பு நம்ம எப்படின்லாம் சொல்ல முடியாது.
சார். அடுத்ததாக எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால் பார்க்க முடியுது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு டேக்லைன் போட்டு வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட இவங்க தமிழக வெற்றி கழகம் வந்து பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து 2 ஆண்டுகள் இல்லாமல் இப்போ கடந்த ஒரு மாசத்துல வந்து அதிகமான பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடுறாங்கன்னு சொல்லி ஒரு இது இருக்குல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்களா?
வேகம் கூடியிருக்குன்னு சொல்கிறாங்க தமிழக வெற்றி கழகம்.
பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்களா?
ஒவ்வொரு தெரு தெருவாக போய் கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் பிரச்சாரத்தில் வேலை பார்க்குறாங்க.
அதற்கான ஆப்புக்கான கூட்டமே நடத்தலையே. விஜய் வந்து அந்த ஆப்பை வெளியிட்டு பண்ண போகிறார் 20ஆம் தேதி நிர்ணயிச்சாங்க. அப்புறம் திடீர்னு தள்ளி வச்சாங்களா? அப்புறம் எங்கே நடத்துனாங்க?
இல்லை, கீழ்மட்ட தொண்டர்கள் வேலை
கீழ்மட்ட தொண்டர்கள் அந்த ஆப்பு செயலிலாம் கொடுத்து தான் போகணுன்னு இவங்களுக்கு முடிவு. அது ஒன்றும் இது வரைக்கும் நடத்தலையே. கீழ்மட்ட தொண்டர் எப்போவுமே தெம்பாக இருப்பாங்க, ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் அவன் வந்து விஜய் தான் முதலமைச்சர் நம்பிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு என்னென்னா என்னைக்கு என்ன டைம் பதவி ஏற்கணும் அது மட்டும்தான் இப்போ ஒன்று. மற்றபடி அவர் சிரிக்காதீங்க.
சார் தேர்தல் இருக்குது, வெற்றி பெற.
ஏங்க, அவன் கட்சி தலைவரை ரொம்ப பேர் அப்படி தான் நம்பினுக்கிறான். தலைவரை நம்ம ஜெயிச்சிட்டோம். அது என்னைக்கு ராகு காலம் இந்த இது அந்த இதில் சொல்லுவாங்க குளிகை ஏதோ ஒன்று, அந்த இதெல்லாம் பார்த்துட்டு நல்ல நேரத்துலேயும் ஒரு நல்ல நேரங்க தான் உண்மைங்க.
பஞ்சகம்லாம் பார்த்து பஞ்சாங்கம் பார்த்துட்டு
திராவிட மாடல் அரசு கூட அப்படி, திராவிட மாடல் அரசில் இப்போ பதவி ஏற்றாங்களா கடைசியாக உதயநிதிலாம், அப்போ வந்து நல்ல நேரத்தில் இன்னொன்று குளிகையை தான் சொல்கிறாங்க, அதில் பதவி ஏற்றா வெற்றி தொடருமா.
சார், தேர்தலே முடியல சார். நல்ல நேரத்தில் வெற்றி கழகத்துக்கு வெற்றி தொடரும் சார்.
அந்த மாதிரி இவங்களும் இப்போ என்ன முடிவு பண்ணிடுறாங்கன்னா, ஜெயிஸ்டாப்பில் என்னைக்கு பதவி ஏற்கிறது அந்த தேதி மே மாதத்தில் அந்த தேதி, அப்புறம் அதில் நல்ல நேரம் என்ன, இப்படி தான்.
அப்போ அமைச்சரவையெல்லாம்
புஸ்ஸி ஆனந்த் துணை முதல்வர், பாண்டிச்சேரிக்கா தமிழ்நாட்டுக்காரன்னு கேட்காதீங்க. அந்த மாதிரி பல இதெல்லாம் யோசிச்சு வச்சுருக்காங்கன்னு வச்சிங்களேன். அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போ அவர்களே அப்படி யோசிக்கிறாங்கன்னா தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்களாம் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி யாரை வேணால் கேளுங்க, எந்த அரசியல் கட்சி தலைவர் வேணால் கேளுங்க, தாவேக்காக்கு பவர் இருக்கா? இருக்குது. தாவேக்கானால பிரச்சனை வருமா? தேர்தலில் வரும்.
தவெக வாக்கு சதவீதம் பெறுமா? பெறும். தவெக ஆட்சி பிடிக்குமானா பிடிக்காதுன்னு.
ம். அரசியல் இருந்த எல்லாருமே சொல்கிறது தானே சார்.
ஏன்னா 2016 தான் கடைசியாக ஒரு கட்சி தனி கட்சியாக நின்று ஆட்சி பிடிச்சது அதிமுக.
அதிமுக
திமுக எந்த காலத்துலேயும் கிடையவே கிடையாது, ஆரம்பிச்சதுமே கிடையாது.
கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே கிடையாது
67 கூட்டணி தான், ராஜாஜியை ஏமாற்றிட்டு லாஸ்ட்டில் கழட்டி விட்டாங்க. அந்த மாதிரி தான் திமுகவுடைய வரலாறு. திமுக இப்போவும் இவ்வளோ வீரம் பேசுகிறவங்க இந்த இவர்களுக்கெல்லாம் தெரியல, எல்லாம் ஆலம்பனா ஆணையிடுங்கன்ற பூதங்கள் தான் இது தோழமை கட்சிகள். நம்ம விலகுனா கண்டோன்னு தெரியாது, அப்படியே ஒட்டின்னு இருக்காங்க. அப்போது திமுக தனியாக நின்னாலும் அதுதான், அதிமுக தனியாக நின்னாலும் அதுதான் கதை. 24 பார்த்தோம்ல அதிமுகவுடைய நிலைமை அப்படி தான். அப்போது கூட்டணி தான் இதுன்றப்போ நீங்கள் மட்டும் தனியாக நின்று என்ன சாதிப்பீங்க?
சார். அதாவது கூட்டணி போகிறதுக்கு விஜய் தயாராக இருந்தால் கூட முக்கிய புள்ளிகள் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. நீங்கள் சிஎம் ஆயிடலாம், பிரச்சனையே கிடையாது
அந்த முக்கிய புள்ளிகள் முக்காத புள்ளிகளுக்கு என்னென்னா இதை வச்சு சில ஆதாயங்கள் இருக்குது. இன்னொன்று, இவர் சும்மா கட்சி கட்சின்னு கொண்டு போவார், நாளைக்கு கூட்டணி போவார், மறுபடியும் அப்படியே போய் அப்படியே கூடயே போகணும். அதோடு நடித்தா நமக்கு ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு நடிக்கிறதை நோக்கி தள்ளுறதுக்கு தான் அந்த ஏற்பாடு.
சார். என்ன சார் உயிரை கொடுத்தா நாங்கள் முதலமைச்சர் ஆக்கி காமிப்போம் அப்படின்னு சொல்லி புஷியானந்த் அவர்கள்லாம் பேசுகிறாரு
உயிரை வேணால் கொடுக்கலாம், முதலமைச்சர் ஆக்க முடியாது. உயிரை கொடுக்கலாம், அது ஈஸி.
சார். இப்போ வார் ரூம் திறந்துருந்தார் சார் ஆதவ் அர்ஜுனா, தேர்தல் வேலைப்பாடுகள்லாம் திறந்தார். அதன் பின்பு வந்து சில மீடியாக்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாகவும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் பேச தொடங்கிட்டாங்கன்னு அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அவரே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, திமுக வந்து ஆளும் தரப்பு வந்து நிறைய பணங்கள் வந்து செலவு பண்ணுறாங்க மீடியாவுக்கு அப்படின்ட்டு. அந்த குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கிறாங்க, அது உண்மையா?
மீடியாக்களில் நான்லாம் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன், தனித்தனியாக கோஷ்டி மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்போ அந்த எடிட்டர்கள்லாம் அதுக்கெல்லாம் முன்னெல்லாம் எடிட்டர்கள் கொஞ்சம் இதுவாக இருந்தாங்க, இப்போ எடிட்டர்களே சொல்லிடுறாங்க.
ம்
அந்த இது சொல்லுவானே செந்தில் ஒரு படத்தில் சொல்லுவாப்லையா, அந்த கோயிலுக்கு பொங்கல் போடுவாங்க, இங்கே இந்த டைமுக்கு இது போடுவாங்க, அந்த மாதிரி அங்கே அவரை காண்டாக்ட் பண்ணி இவரை காண்டாக்ட் பண்ணி அந்த தூக்குச்சட்டி மாதிரி ரிப்போர்ட்டர்லாம் இருக்காங்க.
ம் இந்த கோயிலில் இது போடும். ம்
அதை சொல்கிறது உண்மை. அது என்னமோ அவர் யோகி அவர் கூட இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணிகிட்ருக்காரு?
ம்
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் யார் யாருன்னு என்னால் பேர் கூட சொல்ல முடியும்.
இவங்க பணம் கொடுக்குறாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா.
இல்லை இல்லை, அப்படியே கூப்பிட்டு கட்டி
ஆ
பிடிச்சோன்னா அந்த சக்தி அப்படியே பாஞ்சிடுது. பாஞ்சோன்னா அப்படி அவங்க அப்படியே சிலுத்துட்டு விஜய் தான் அப்படின்றாங்க. வேற என்னங்க ஆதாயம்? அதான் ஆதாயம்.
ம்
அதில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மீடியா பேரை சொல்ல முடியும், ரிப்போர்ட்டர் பேரை சொல்ல முடியும், எனக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அவங்களுடைய ட்விட்டர்லாம் பார்க்கலாம், அதே தான் உருட்டிகிட்டு இருப்பாங்க.
ம்
இவர்கள் எல்லாரையும் வச்சுக்கிட்டு அவரும் ஜானும் பண்ண தான் செய்கிறாரு. இன்றைக்கி கூட ஏதோ ஒன்று உருட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்
அதான் சார் அதுவும் சொல்லியிருந்தாங்க. அதான் மீடியாக்கள் வந்து ஒரு அறிக்கை வந்திருக்க மாதிரி தகவல் வந்திருக்கு, தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாவட்ட செயலர் பதவி போகிறதுக்கு பணம் வாங்கக்கூடாது, யாரும் வாங்கினா கொடுக்குறவங்களையும் வாங்குறவங்களையும் நான் வந்து வெளியேற்றிடுவேன்னு சொல்லி விஜய் சொன்னதாக ஒரு தகவல்.
அப்படின்னு உருட்டுறாங்கல்ல. இது வந்து புஷி ஆனந்துக்கு எதிரான அறிக்கையா இல்லையா? இது
அவரா சார் பணம் வாங்குறாரு?
யார் வாங்குறா? அவர் வாங்குறார் நான் சொல்லுங்க.
அங்கங்கே மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க,
மாவட்ட செயலாளர் நியமனம் யார் பண்ணுவா?
பொதுச் செயலாளர் பண்ணணும்னு கட்சி தலைவர்.
அப்போ விஜய் வாங்குறாரா? நீங்கள் வந்து இந்த வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை இந்த இந்த இப்போ ஸ்டுடியோவில் உட்காந்து கேமராவை திருடிட்டு போயிட்டான்றோம்.
ம்
உங்கள் மேலே எனக்கு நான் சொல்கிறேன், திருடிட்டு போயிட்டார் இவர், யார்? அப்போ நான் திருடிருக்கணும், இல்லை நீங்கள் திருடிருக்கணும், இல்லை கேமராமேன் திருடிருக்கணும், 3 பேர் யாரோ ஒருத்தர்.
3 பேர் இருக்கோம், யாராவது ஒரு ஆள்.
கட்சியில் நியமிக்கிறது பொறுப்பு இது பண்ணுறது ஒன்று விஜய் ஒப்புதல், 2 நியமனம் நியமிக்கிறவர்.
ம். புஸ்ஸி ஆனந்த்.
இந்த 3 பேர் பவரில் இருக்காங்க. ஆதவு மற்ற யாருக்கும் அந்த பவர்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஆளை சொன்னால் கூட அப்படியா இவரா இந்த மாவட்டமா, ஆமாம் நல்லா செயல்படுவார் சார், அவனை எடுக்கலாம், அப்படியா முதல்ல அவனை ஒழிச்சிக்கிட்டு தான் மறு வேலை தான் பண்ணுவார் புஸ்ஸி.
ம்.
அப்போது நியமிக்கிறவர்கள் துட்டு வாங்கக்கூடாது.
ம்.
நியமிக்கிறவர்கள் இல்லை, துட்டு வாங்கக்கூடாதுன்னா யாரை சொல்லுவாங்க?
ம்.
நியமிக்கிறவர் தான் சொல்லுவாங்க. இப்போது கட்சியில் கீழ் பதவியில் நியமிக்கிறவர்கள் துட்டு வாங்கக்கூடாதுன்னா அந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாம்.
ம்.
மாவட்ட செயலாளர்லேயே நியமனம் மற்ற விஷயங்களை வாங்கக்கூடாதுன்னா
சார், அதை அப்போ அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டே சொல்லிட்டு போயிருக்கலாம். எதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அறிக்கையில் வந்த மாதிரி எனக்கு தெரியல.
வரல, ஆனால் மீடியாவுக்கு அப்படி பேசுகிறாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். இதுதான் ஜான் அரவிசாமி வேலை.
ம்.
என் தலைமையில் வரும்போது தான் கூட்டணி அப்படின்னு விஜய் சொன்னார்னு வரும். யார் சொன்னா? விஜய் சொன்னாரா? அறிக்கை வந்துச்சு, அது ஒன்றும் வராது. கேட்டால் இல்லை இல்லை சொன்னாங்க, இப்படியே சொன்னாங்க என்னாங்கன்னு உருட்டுறதே இவர்களுக்கு வேலை.
ம்.
அதில் ஒன்று தான் கட்சிக்காக பதவி நியமனம் காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, விஜய் சொல்லிட்டார்.
ம்.
விஜய் வேட்பாளர்களை நேர்காணல் செய்ய போகிறார். 2-3 மாதம் முன்னாடி உருட்டுனாங்க, ஞாபகம் இருக்கா?
வந்துச்சு.
120 வேட்பாளர் நேர்காணல். யாரா சொன்னா? சொல்லிட்டாங்க. யார் சொன்னா? சொன்னாங்க. யாருங்க சொன்னா? அங்கே தாங்க பனையூரில். பனையூரில் யார் சொன்னா? அந்த வெத்தலைப்பா கடை வச்சுக்கிறாப்புல அவர் தான் சொன்னார். ஓ, பனையூரில் வெத்தலைப்பா கடை வச்சு சொன்னார். அங்கேருந்து வரல அறிக்கை எதுவும் இல்லை. புஸ்ஸி சொன்னாரா இல்லை விஜய் சொன்னாரா? இல்லை இல்லை சொன்னா. இதுதான் இவர்கள் உருட்டுறது.
சொன்னாங்க.
அப்பப்போ கட்சி செயல்படுதான்.
ம்.
விஜய் எப்படி சொன்னார், விஜய் வந்து கண்டித்தார், விஜய் கேட்டாலும் சொல்லுவார், அப்படியா நானா கண்டித்தேன் எப்போ அப்படின்னுவார்.
ம்.
ஏன்னா அவர் இந்த உலகத்திலே இல்லை. நீங்கள் பாருங்கள், 2 மனிதர்கள், பிரதான கட்சிகள் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் ஒருத்தருக்கு 70 வயசு, 72 வயசு, இன்னொருத்தருக்கு 72, 73 வயசு.
ம்.
2 பேரும் 40 ஆண்டு 45 ஆண்டு கட்சி அனுபவம் உள்ளவங்க. எப்பா நீங்கள்லாம் ஓடுங்கப்பா, நான் பார்த்துன்னுக்குறேன் நீங்கள் எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு, நீ போ நீ போ நான் நிற்கிறாங்க, போயின்னுக்குறாங்க.
அவங்க கூட சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சி தலைவரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு, உள்ளே உட்காந்து அவர் இத்தனை வருஷத்தில் விட இப்போ தான் ரொம்ப வேகமாகறாரு.
ம்.
அவர் உள்ளே உட்காந்து பார்க்குறது என்ன, அவரில் ஆலோசனை நடத்துறது என்ன, ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி, பண்ணாட்டினாலும் பண்ணுற மாதிரி தன் வந்து வராரு விஷுவலாக மக்கள்கிட்ட.
ம்.
முதலமைச்சர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு காமிக்கிறார். இந்த பக்கம் இவர் எழுச்சி பயணம் அதுன்னு கூப்பிட்டு இவர் தனியாக போய் பேசிக்கிட்டு பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? 50 வயசு, 55, 51 வயசு ஆகுது, கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்க, நாட்டில் பிரச்சனையே இல்லையா? நீங்கள் வெளியே வராமல் வீட்டில் இருக்கிறதுக்கு எப்போ ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கப்பா, கூப்பிடுப்பா, நாங்கள் உள்ளே உட்காந்துக்கிறேன், ஏதாவது பிரச்சனை வந்தால் கதவை தட்டு.
ம்.
அப்படியா?
ம்.
பிரச்சனையே இல்லையா? இல்லை நீங்கள் வெளியில் வர்றதுக்கோ அறிக்கை விட்றதுக்கோ ப்ரெஸ்ஸை பார்க்குறதுக்கோ எதுவுமே நடக்கலையா நாட்டில்? இன்னைக்கு கூட ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு திருநெல்வேலியில்.
ம்.
என்ன பண்ணுறீங்க?
ம்.
கேட்டால் அருண்ராஜ் அறிக்கை விட்டார் பார்த்தியா, ஏ இவர் தாதவ் சொன்னார் பார்த்தியா, ஏ புஷி சொன்னார் பார்த்தியான்னா, நீங்கள் நாங்கள் கேட்குறது உங்கள் தலைவர் என்ன சொன்னார்? மற்ற கட்சிகளில் ஏய் ஜெயக்குமார் சொன்னார் பார்த்தியா, ஏய் செல்லூர்ராஜ் சொன்னார் பார்த்தியா, ஏ இவர் சொன்னார் பார்த்தியா, வேலு சொன்னார் பார்த்தியா, நேரு சொன்னார் பார்த்தியா, நாங்கள் சொல்கிறாங்க.
தலைவர் தான் பேசணும்.
ஸ்டாலின் வருதில்லை, இங்கே இவர் வருதில்லை. எங்கள் சீமான் போகிற இடத்துல ஒரு பேட்டி, ஊருக்கு போகிற ஏறும்போது ஒரு பேட்டி, இறங்கும் போது ஒரு பேட்டி, அண்ணாமலை ஏறும்போது ஒரு பேட்டி, இறங்கும் போது ஒரு பேட்டி. அண்ணாமலை நீங்கள் நான் கட்சி தலைவராக இருக்கார், பேட்டி கொடுக்குறாரா இல்லையா?
ம்.
ஆ நைனா நாங்கள் இதை தனியாக பேட்டி கொடுத்துறா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இல்ல ஒருவேளை அபரிவிதமான ஊடக வெளிச்சம் அவருக்கு இருக்க போய் அதெல்லாம் தவிர்க்கிறாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஊடக வெளிச்சம் ஷூட்டிங்கில் இருக்கும், சினிமா ஷூட்டிங்கில் ஊடக வெளிச்சம் தான் இருக்கட்டும், பயன்படுத்திங்க, உங்கள் கட்சி தானே வளரப்போகுது.
ம்.
அவன் ஊடக வெளிச்சம் கிடக்காதான்னு பார்த்துன்னுக்குறான். ஆனால் ஊனா வந்தா வந்துட்டா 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 வா, நாங்கள் வந்துடுவோம், எங்கள் தலைவரை நாங்கள் பாதுகாப்போம்.
ம். Okay sir.
மக்கள் அப்படியே நெரிசலில் இதாகிட்டாங்கன்னா யார் பாதுகாக்கு?
ம்.
மக்களை யார் பாதுகாக்குது? நான் பார்த்தோமே சிவானந்தா சாலை ஆர்ப்பாட்டத்தில் 10 லட்சம் பேர் சென்னையிலேயே உறுப்பினர் இருக்கிறான்றாங்க.
ம். ம்.
முதல் தடவையாக தலைவர் வராரு பதவி இது ஆர்ப்பாட்டத்துக்கு.
ஆர்ப்பாட்டம்.
எந்த கட்சியாக இருந்தாலும் அது பெரிய அளவில் ஆர்கனைஸ் பண்ணி பெரிய அளவில் காமிக்க பார்ப்பாங்க.
ம்.
என்ன பண்ணீங்க நீங்கள்?
ம்.
10,000 பேர் சரி வந்துட்டாங்க, நம்ம முதல் தடவையாக வந்திருக்கோம், ஊரே பார்க்குது, உலகமே சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மூலிமா பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு திமுக ஐயோ என்ன பேச போகிறாரோ, அஜித்குமார் மேட்டரில் ஏதாவது பேச போகிறாரோ, 24 குடும்பங்களில் 18 குடும்பங்களை சந்திச்சிருக்காரு, அந்த குடும்ப பிரச்சனையை புதுசாக என்ன கிளப்ப போகிறாரோ, நான் ஆட்சிக்கு வந்தால் மறு விசாரணைன்னு சொல்ல என்ன சொல்ல போகிறேன்னா அந்த சைடில் எல்லாம் எதிர்பார்த்துட்டு பத பதப்போடு இருக்காங்க.
ம்.
மற்ற கட்சிகளும் இவர் வாட்டில் ஸ்கோர் பண்ணிட்டு போக போகிறான்னு பார்த்துட்டு இருக்காங்க. 2 நிமிஷம் 18 நொடிகள்.
ம்.
கூட்டத்துடைய பிரதான தலைப்புன்னா சாரி வேண்டாம் நீதி வேண்டும்.
ம்.
இவர் பேசுறதுன்னா எங்ககிட்ட மட்டும் கேட்டிங்களே, அஜித்துக்கு மட்டும் 24 குடும்பத்திலையும் கேளுங்கள் சிஎம் அவர்களே,
சாரி கேளுங்கன்னு சொல்லி. ம்.
தயவு செய்து கேளுங்கள் சிஎம் அவர்களே. இது ஒரு தலைவர் பேசுகிற பேச்சு.
ம்.
சரிப்பா, விஜய் சொன்ன அடிப்படையில் எல்லா பத்திரிகையாளரும் கூப்பிடு, ஒரு கால் பக்கம் விளம்பரம், சாரி 24 குடும்பத்துக்கு சாரி சொன்ன முதல்வர். முடிஞ்சிச்சா? அப்புறம் போயிடுவீங்களா? என்னங்க தெரியுதா இவர்களுடைய நிலைப்பாடு? இவர்கள் அந்த அளவுக்கு 2 கட்சி ஓடிக்கிட்டு இருக்குது, மற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் இயங்கிட்டு இருக்காங்க, எல்லாம் இயங்கிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் வீட்டில் உட்காந்துன்னு இருக்கார். எங்கேயாவது தென்படுறாரா?
இல்ல சார்.
அந்த ஏதோ ஆதவ் அர்ஜுன் கட்சி ஆஃபீஸ்க்கு வந்தாருனாங்க, அது அவங்க கட்சி பிரச்சனை, அவங்க ஆஃபீஸுக்கு போனார் வந்து அது வந்து இதுவா?
ம்.
வேறு தலைவராக இருந்தால் அந்த கட்சி ஆஃபீஸுக்கு வரும்பொழுதே வாசலில் ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுத்துட்டு போவார்.
ம்.
போகும்போது மறுபடியும் அப்போ ஏதாவது தூக்கிட்டு வருவான், சார் இப்போ தான் வந்துச்சு, சுட சுட இருக்குது, அது கொஞ்சம் பதில் சொல்லிட்டு போவாங்க, சொல்லிட்டு போவோம், அவ்வளோதானே.
போயிட்டு.
எங்கேயாவது என்னமோ ரகசிய வாழ்க்கை, தலைமறை வாழ்க்கை வாழ்கிற மாதிரி திடுதிப்புன்னு வர்றதும் திடுதிப்புன்னு போகிறதும், கேட்டால் எங்களுக்கு அது பண்ணுவாங்க. இது என்ன ஆச்சு? நீங்கள் அந்த இதுக்கு வந்தீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு, என்ன அப்படியே இந்த ஏர் ஷோ நடந்தது பீச்சில், அந்த மாதிரி ஜனங்க வந்து குமிஞ்சிட்டாங்களா?
இல்லை சார்.
நீங்கள் தானே சொன்னீங்க அவர் வந்தால் ஆதவ் அர்ஜுன் சொன்னார்ல, தொண்டர்களை தாண்டி பொதுமக்களை குழந்தை குட்டிகளோடு அப்படியே வந்து சாரி சாரி ஆகணும். அவங்க வராருல்ல, கேட்டால் அவர் வர்றது தெரியாது யாருக்கும், ரகசியமாக வச்சுருந்தோம். சரி, நீங்கள் ரகசியமாக பொதுமக்களுக்கு வச்சுருந்தீங்க, உங்களுக்கு தெரியும்ல வராருன்னு. அப்போ நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும்ல கூட்டத்தை. 10 லட்சம் பேர்ல ஏம்பா அவன் 32 ஒரு 50,000 பேருங்க, 50,000 பேர் திரண்டா சென்னை குலுங்கி இருக்குங்க. அப்போ உங்களுக்கு ஆர்கனைஸ் பவர் இல்லைன்னு தானே, அதனால தானே மூட் அவுட் ஆகி ஒரு 2 நிமிஷத்தில் பேசிட்டு போனது. அப்போ இவர்கள் வந்து கட்சி நடத்துறதுக்கான அந்த ஒரு இதுவே கிடையாது. ஊருக்கே தெரியும், ஓட்டு வாங்குவாங்க, ஆட்சியை பிடிக்க மாட்டாங்கன்றது. அதனால் இவர்கள் வந்து பெரிய அளவில் எதையும் வந்து இது பண்ண முடியாதுன்றது தான் நடைமுறை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.